இது ஒரு உதாரணம் தான். தில்கமின் அன்பியா, நபியே முகமதே உமக்கு இது வந்து மறைவான செய்தி, உங்களுக்கு தெரியாதுங்கிறான். ஆனா நீ என்ன சொல்ற, செத்தவன்ட்டு அவருக்கு எல்லாம் தெரியுங்கிற. இந்த மாதிரி வசனங்கள் குரான்ல நிறைய இருக்கு. ஒவ்வொரு சூறாலையும் அல்லாஹ் என்ன செய்வான், அந்த லூப்போட சேர்ப்பான். முகமது உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. தில்கமின் அன்பியா, நபியே மின் கைபி, தெளிவான வார்த்தை, மோபியே உனக்கு மறைவான செய்தி தெரியாது. வா நூஹிகா இலைக்க, நான் தான் வகி மூலியமா என்ன செய்யறேன், உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன், கற்றுக் கொடுக்குறேன், தெரியாதுங்கிறாங்க. ஆனா நீ என்ன சொல்ற, ஒரு பெரிய இறை தூதர், இறுதி தூதர் வந்திருக்காங்க, அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்றான் முகமதே உமக்கு ஒன்றும் தெரியாது, நான் சொல்றதுனால தான் தெரியுது. குன்தும் வ தஅலமுஹா, அதுக்கப்புறம் தான் நீங்க அறிஞ்சுக்கிறீங்க. அந்த வலா கௌமுக்க, இவை மறைவான செய்தி, இவற்றை உமக்கு நான் அறிவிக்கிறேன், இதுக்கு முன் உமக்கு ஒன்றும் தெரியாது, இந்த சமுதாயத்தை பத்திலாம் தெரிய அறிந்திருக்கவில்லை. எனவே நீங்கள் நீங்கள் என்ன செய்யணும் அதையும் சொல்றான் அல்லாஹ். மின் கபலிக்க ஹாதா ஃபஸ்பிர், பொறுமையாக இருப்பீராக, சகிப்புத்தன்மையோட. இன்னல் ஆக்கிபத்தலில் முத்தகீன், அஞ்சுவோருக்கு நல்ல முடிவு உண்டு அல்லாஹ் சொல்றான். இறையச்சத்தை என்ன சொல்றான்னா, இறையச்சத்தோடு இருந்தால் கடைசியில இறுதி வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இறை தூதரை பார்த்து சாம்பிளுக்கு ஒண்ணு, இந்த மாதிரி வசனங்கள் நிறைய இருக்கு. மறைவானது யாருக்கு தெரியாது, இறை தூதருக்கு தெரியாது. இதெல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே இருந்தோம். இதை போய் சொல்லுங்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு வசனங்களை பார்க்கச்சுல நமக்கு எப்படி புல்லரிக்குது பாருங்க. இப்படி ஒரு இறை தூதரை சொல்ல வச்சா நீங்க சாதாரண ஒரு மனிதனை, அவன் அவனுக்கு வரலாறு கிடையாது, அவனுக்கு தெளிவான ஒரு செய்தி கிடையாது. நபிகள் நாயகத்துக்கு அப்படியா ஒவ்வொரு செய்திக்கும் அறிவிப்பாளர் வருவாங்க, ஒவ்வொரு வரலாறும் பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது. இந்த மாதிரி செய்தி இவருக்கு இருக்குதா? அப்ப அந்த மாதிரி ஒரு பாதையை நோக்கி என்ன செஞ்சிடக்கூடாது, மூமின் போகவே போகவே கூடாது. இப்படியே இணை வைப்பை வந்து திரும்ப திரும்ப நம்ம சொல்லலாம். அப்ப நல்ல கவனமா கேட்டுக்கிறணும். நாம இதோட முடிவை நிறைவுரை செய்கிறோம். அதாவது இணை வைப்பு, இணை வைப்பை ஓரலாக இணை வைப்பை உள்ளே நுழைக்கக்கூடிய சூனியம், சூனியத்துக்கு ஓரலாக வரக்கூடிய இறைவன் தன்மை இருக்குதுன்னு என்று நம்பக்கூடிய கண் திஷ்டி, கண்ணேறி, கண்ணால் பார்த்தால் என்ன செய்திடலாம், அழித்து விடலாம் என்று சொல்லக்கூடிய மூட பழக்கம், சகுனம், சம்பிரதாயம், இது எல்லாம் எங்கே போய் முடியும் என்றால் இறைவன் தன்மையில் போய் முடியும். மூட பழக்கம்னா நீ என்ன சொல்ல வர்ற, இன்னைக்கு நல்ல நாள் கெட்ட நாள்னா அல்லாஹ்வுடைய படைப்பை குறை சொல்ல வர்ற, அல்லாஹ் அப்படி இல்லைங்கிறான். அப்ப இப்படி எல்லாம் இந்த அந்த அஞ்சாறு விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப என்ன செய்யணும், கவனமாக இருந்து கொள்ளணும். மூட பழக்கம் போகக்கூடாது. ஒரு ஒரு காக்கா பறவை வந்து எச்சம் போட்டுட்டுன்னு சொல்லி தற்கொலை பண்ணி செத்தவன்லாம் இருக்கான் மூட பழக்கத்துல. அப்படியே அப்படியெல்லாம் இருக்கு இந்த நாட்டுல மூட பழக்கத்தின் உச்சம். ஒரு காக்காவை பார்த்துட்டேன், இந்த மனுஷனை பார்த்துட்டேன், இன்னைக்கு நான் இன்டர்வியூ போக மாட்டேன் அப்படிங்கிறான். அப்ப என்ன செய்யக்கூடாது, மூட பழக்கத்தில் விழக்கூடாது. செவ்வாய்க்கிழமை நான் எதுவும் செய்ய மாட்டேன், சனிக்கிழமை செய்ய மாட்டேன், பூனையில முழிக்க மாட்டேன், வித விதவைகள்கிட்ட முழிக்க மாட்டேன்.